வணக்கம். பிற்கால சோழ பேரரசை பிற்கால சோழ பேரரசை வம்சத்தை மீட்டெடுத்த மனிதர் விஜயாலய சோழன் என்று சொல்லலாம். விஜயாலய சோழனுடைய அடுத்த நிலை முதலாம் ராஜராசன். இந்த முதலாம் ராஜராஜன் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசாக இருந்தவர். அவர்களுக்கு மகன் முதலாம் ராஜேந்திரனும் மகள் குந்தவையும் பிறக்கிறாங்க. இந்த குந்தவைக்கு சாளுக்கிய வம்சத்தை விமலாதித்தனுடன் திருமண உறவு ஏற்படுகிறது. குந்தவைக்கும் விமலாதித்தனுக்கும். முதலாம் ராஜேந்திரன் மகன் வந்து மகள் வந்து அங்கமாதேவி. இந்த குந்தவைக்கும் விமலாதித்தனுக்கும் மகன் இருக்கிறான். அவன்தான் ராஜராஜ ராஜேந்திரன். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அங்கமாதேவிக்கும் ராஜராஜ ராஜேந்திரனுக்கும் திருமணம் நடக்குது. அவங்களுடைய மகன்தான் முதலாம் குலோத்துங்கன். சாளுக்கிய மற்றும் சோழ வம்ச ஆட்சி இங்கே தான் தொடங்குது. தன்னுடைய தாத்தா பெயர் முதலாம் ராஜேந்திரன் அப்படிங்கிறது தான் முதலாம் குலோத்துங்கன் என்று அவங்க அப்பா அம்மா பேர் வைக்கிறாங்க. ராஜேந்திர சாளுக்கியன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. முதலாம் குலோத்துங்கன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அவங்க தாத்தா பேரோடு சேர்த்து ராஜேந்திர சாளுக்கியன் அப்படின்னு அவருக்கு வைக்கிறாங்க. இவர் தான் சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்படுகிறார். தமக்கு தாமே பட்டங்களை சூட்டி கொண்டது. என்ன பட்டம் அப்படின்னா ராஜேந்திர சாளுக்கியன் அப்படின்னு தனக்கு தானே பேர் வச்சுக்கிறாரு. அப்பம்மா வச்ச பேர் முதலாம் குலோத்துங்கன் ஆகும். சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்படுவது நம்ம முதலாம் குலோத்துங்கனை தான் சொல்கிறாங்க. பிற்கால சோழ பரம்பரை, இந்த சோழ பேரரசு முதலாம் ராஜராஜனுடைய காலகட்டத்தில் வலிமை பெற்ற ஒரு பேரரசாக இருந்திருக்கிறது. சோழ வம்சத்தை மீட்டெடுத்த மனிதர்களில் மிக முக்கியமானவர் விஜயாலய சோழன். சாளுக்கிய வம்சம் எங்கே தொடங்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த முதலாம் குலோத்துங்கனுடைய காலகட்டத்தில் சாளுக்கிய சோழ வம்ச ஆட்சியானது தொடங்குகிறது. அவர்தான் சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்படுகிறார். நன்றி. அங்கமாதேவி அப்படிங்கிறது வந்து முதலாம் ராஜேந்திரனுடைய மகள். குந்தவைக்கும் விமலாதித்தனுக்கும் பிறக்கக்கூடியவர் தான் ராஜராஜ ராஜேந்திரன்.
சோழ பேரரசுக்கும் சாளுக்கிய பேரரசுக்கும் ஒரு திருமண உறவின் மூலமாக உள்ளே வராங்க. அவர் தான் இந்த அமலாதித்தன் என்று சொல்லக்கூடியவர். நன்றி.